அறிஞர்களே, ஆசிரியர் பெருந்தகையார்களே, இங்கு திருக்குறள் ஆய்வரங்கம் குறுகிய நிலையில் பெருகெடுத்து ஓடுகின்ற பெருமிதமான சொற்களால் விரிவாக விளக்குகின்ற விளக்க உரை கேட்க கேட்க மகிழ்ச்சியாக இருக்கின்றன. இந்த மகிழ்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்களையும் கருத்தோடு உரைக்கின்றவர்களையும் களங்கமில்லாது நான் தரிசித்து உங்களிடத்தில் சில கருத்துக்களை எடுத்து என்பதற்கு முற்படுகின்றேன். அவர்கள் கொடுத்த வாக்கின்படி சற்று காலதாமதத்தையும் கொடுக்கப்பட்டது ஒரு வித மகிழ்ச்சிதான். இங்கு இரவச்சம் என்ற ஒரு சொல்லினுடைய பகுதி மிக அற்புதமான பகுதியாக எனக்கு எடுத்து காட்டுகின்றன. கரவாது உள்ள தீயும்
ஓந்தி
உள்ள தீயும் ஆமா உள்ள தீயும் ஆ உள்ள தீயும் கண்ணென்னார் கண்ணும் இரவாமை கோடியுறும். இவ்வளவு அருமையாக கோடி மதிப்பை சொல்கிறார் என்பதற்கான ஓமையை காட்டித்தான் பெருமையை பெற முடிகின்ற தமிழ் இலக்கியத்தில் ஒரு ஓமையை காட்டுகிறேன் என்ற குரலோடு, ஆனால் குறைந்த நேரம் இருப்பதனால் நிறைந்த சொற்களை சொல்வதற்கும் அச்சமாகவும் இருக்கின்றன. அன்றொரு நாள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலத்தில் குசேலன் என்ற பெருமிதமான ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். குழந்தைகள் அதிகமாக இருந்தார்கள். ஆனால் வறுமையில் வாடினார். மறுப்பு சொல்லாத மனைவியும் உடனாக இருந்தார்கள். ஆனால் காலத்தையும் நேரத்தையும் கருதி தன்னுடைய குழந்தைகளை பக்குவமாக பேணி பாதுகாத்து வந்த அந்த சுசீலா அம்மையார் வறுமையிலேயே குழந்தைகளெல்லாம் பசி என்ற தன்மையினாலே பதுங்கி இருந்த நேரத்தில் தன் கணவனாரை உற்று பார்த்தார்கள். அவர் நற்பண்பு மிக்க ஒரு குணமுடையவர், ஒழுக்க நெறியாக நின்றவர். அத்தகைய பெரியவரிடத்தில், சுவாமி, குழந்தைகளெல்லாம் வறுமையால் வாடுகின்றன, உங்கள் உடன் கல் அரசனால் அன்றொரு நாள் ஒன்றாக இணைந்து கல்வி கற்ற அரசன் கண்ணனாக விளங்குகிறான் என்பது தங்களுக்கு நன்றாக தெரியும். ஆமாம், அவர்களிடத்தில் ஏதாயினும் ஒரு பொருள் உதவியை பெற வேண்டுமே என்று உருக்கமாக கூறினார் சுசீலா அம்மையார். அதனை அப்படியே கருத்தாக கேட்டார். இங்கு உரைக்கின்ற சொற்கள் அந்த சொற்களுடைய செய்தியுடையபடி உள்ளதை ஒழிக்காமல் உள்ளமகிழ்ந்து கொடுக்கும் கண்போல் சிறந்த இடத்தில் சென்று இரவாமல் இருப்பதே கோடி மடங்கு உயர்ந்தது. கேட்காமலும் மனமுவந்து கொடுக்கின்ற நற்குணங்கள் இருந்தாலும் கேட்காமல் இருப்பதே உத்தமமான குணம் என்பதை வள்ளுவர் காட்டுகின்ற நிறைக்கு ஏற்ப இவர் நடுக்கமுற்றார். ஆனால் அந்த அம்மையார் உரையை கேட்டு கண்ணனை எண்ணினார். கருத்தாக கொண்டு உற்ற நண்பரை எப்படி பார்க்க வேண்டும் என்று உள்ளம் எண்ணிய போது அவர் ஏதாவது கைப்பிடியை கொடுக்க வேண்டுமே என்ற தன்மையோடு அவளை பக்குவமாக கொடுத்தார். கந்தல் ஆடையும் அணிந்து கொண்டு நடந்து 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 கண்ணனுடைய அரண்மனை நோக்கி சென்றார். காலம் கருதி சுருக்கி நான் முடிச்சிட வேண்டியதான். சென்றார். வாயிற்காவலர்கள் இவருடைய தோரணை கம்பீரத்தை பார்த்து நலிந்தவர் மெலிந்தவர், இவர் கண்ணனோடு எப்படி உறவாக இருக்க முடியும் என்ற உள்நோக்கை உணர்ந்து சிறுகை முன் ஊறி வேண்டும், செல்லும் பொருள் செல்ல வேண்டும், கையில் மோதிரம் அணிந்திருக்க வேண்டும், கம்பீரமான தோற்றம் இருக்க வேண்டும், ஆனால் இவரிடத்தில் இல்லையே என்று எக்காலமாக பார்த்த நேரத்தில் இவருடைய செயலும் செய்கையும் கண்ணுற்று இருந்த ஒரு காவலர் நேராக கண்ணனிடத்தே சென்று முறையிட்டார்கள். கண்ணன் இந்த செய்தியை அறிந்தவுடனே தாயது அருகே கேட்ட தனியிளம் குழவி போன்று அம்மாவை பார்த்தவுடனே அந்த குழந்தையானது உருவி செல்வதை போன்று கண்ணன் தரவர்த்து ஓடி வந்தார். இங்கே எட்டி பார்த்தார். மெலிந்த தோற்றம், உயர்ந்த எண்ணம், நெடுநாமம் போட்ட வடிவம். ஆற தழுவினார், அழைத்துச் சென்றார். உபசரணைகள் மிகுதியாக செய்தார் கண்ணபிரான். ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்தார்கள். அன்று ஒரு நாள் இந்த கண்ணனை காண்பதற்கு காரணமாக இருந்தது கண்ணனும் இந்த குசேலரும் சாந்தீப முனிவர் என்ற முனிவரிடத்தில் ஒன்றாக பயின்றவர்கள். ஆகையினால் தன்னுடைய உள்ள கருத்தை ஒழியாமல் முறையிட்டார். என்ன முறையிட்டார்? உன்னை தேடி வந்தேன் என்பதைத்தான் முறையிட்டார். யாசகத்தை இவர் கேட்க விரும்பவில்லை. அதிக நேரமாக சென்ற போது உன்னுடைய மனைவி உங்களுடைய இணக்கத்தோடு செயலாற்றுகின்றார்களா, பிள்ளைகள் முறையாக உபதேசம் பெற்றுக் கொண்டார்களா, உண்மை ஒழுக்கத்தோடு வாழ்கின்றார்களா என்பதைதான் கண்ணன் உபசரித்தார். நன்றாக சில நாட்கள் தங்கியிருந்து நான் விடைபெறுகிறேன் கண்ணா என்று விடைபெற்றார். ஆனால் கேட்க விரும்பவில்லை. வெகு தூரம் சென்ற பிறகு நாம் எதற்கு வந்தோம், எதை கேட்க வேண்டும் என்பதை நான் கேட்கவே இல்லை.
நான் கேட்பது முறையில்லை. இங்கே வள்ளுவரும் காட்டுகிறார், எவ்வளவு இருந்தாலும் கேட்டு வாங்குறது சிறப்பில்லை என்பதால். இங்கு இல்லம் தேடி வரும்போது எல்லாமே சுலபமாக வந்துவிட்டன. இதை போன்றுதான் அன்றொரு நாள் அரச வேந்தனாகவே பாஞ்சால மன்னன் ஒருவன் கம்பீரமாக ஆட்சி செய்திருந்த அரண்மனைக்கு தேடி வந்தார் துரோண ஆச்சாரியார். வறுமையிலே மெலிந்தவர். தன்னுடைய மகனுக்கு பால் கொடுப்பதற்கான வசதி இல்லாமையினால் அரண்மனை நோக்கி வந்தவர் அரண்மனை உள்ளே புகுந்தார். அரசனை பார்த்து வணங்கினார். ஒன்றாக பயின்றோம், உன்னிடத்தில் உதவி கேட்க வந்தோம் என்றார். நீர் யார் என்பது எனக்கு தெளிவாக தெரியவில்லை, ஆகையினால் வெளியே நில்லும் என்றார். அவமதிக்கப்பட்டது. அவரால் ஆச்சாரப்படுத்தப்பட்டு கண்ணனால் குலேசன் ஆச்சாரப்பட்டார், இவரால் அவமதிக்கப்பட்டார். வாக்குவாதம் செய்தனர். ஒன்றாக படித்தோம் என்று சொல்லும் போது தண்ணீரும் எண்ணெயும் ஒன்றாக ஒருபோதும் இணைவதில்லை. நான் ராஜகம்பீரத்துடன் இருக்க நீ சாதாரணமான பிச்சைக்காரனாக வந்திருக்கிறாய், கொடுக்க முடியாது என்றார். அவர் வருந்திய முகத்தோடு திரும்பி வந்தார். இந்த இருவருக்குள்ள தன்மைகள் இத்தகைய தன்மை. ஆகையினால் யாரிடமும் யாசகம் கேட்காமல் வாழுகின்ற நெறி உலகத்திலே மிக உயர்ந்த உத்தமமான நெறி என்பதை வள்ளுவர் காட்டுகிறார் என்ற தன்மையோடு எனக்கு வாய்ப்பளித்தமை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.